Hi friends, welcome back to my channel. நம்ம இப்போது நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், அதை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இது வந்து ஒரு குட் நியூஸ்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஓகே, இந்த நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற பண்டிகை எல்லா பண்டிகையுமே விட பொங்கல் வந்து ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. ஓகேவா? இதை பண்டிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா, வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெளியூரில் வேலைக்காகவோ இல்லை அந்த மாதிரி வெளியே போயிருக்கிறவங்க எல்லாருமே வந்து தன்னோட சொந்த கிராமத்துக்கு வர்றது வழக்கம். ஓகேவா? இது மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. இது போக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பொங்கல் பண்டிகைக்காண்டியே வருஷம் வருஷம் நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில் நமக்கு வழங்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கக்கூடிய அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு போன வருஷம் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, அப்புறம் கரும்பு, சர்க்கரை, ஓகே, அதோட ஒரு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வருஷமும் இந்த மகளிர் உரிமை தொகை அது வந்துட்டு பொங்கல் வந்ததுனால எப்போவுமே வழக்கமாக பதினஞ்சாந்தேதி நம்ம அக்கௌண்ட்டில் ஏறக்கூடிய அந்த பணம் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே மகளிர் உரிமை தொகை பணமும் நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடுச்சு. அதே போலயே இந்த வருஷமும் மக்கள் எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்காங்க. ஓகேவா? நீங்கள் எல்லாருமே அந்த எதிர்பார்ப்போடு தான் காத்துட்ருப்பீங்க. ஓகேவா? அந்த அது பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அவங்க எப்போ கொடுக்க போகிறாங்க, அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனில் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டு டைம் எல்லாமே அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும். அந்த டேட்டு டைமில் தான் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த கடையோ அந்த கடையில் போயிட்டு உங்கள் டோக்கனை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னும் டேட்டு வந்து எந்த டேட்டில் கொடுக்கலாம் அப்படின்றத இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. கூடிய சீக்கிரம் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் அதில் டேட்டு டைம் எல்லாமே இருக்கும். எப்போ போய் நீங்கள் வாங்கணும் அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இது ஜனவரி பதிமூணாந்தேதியிலேருந்தே பொங்கல் பண்டிகை ஸ்டார்ட் ஆகிறதுனால ஜனவரி பதிமூணு பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து கவர்மெண்ட் லீவாகவே வந்துடுது. ஓகேவா? அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த டோக்கன் கொடுக்குறது, அது போக பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது, இந்த வேலைகள் எல்லாமே ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஓகே, அதனால் ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி அந்த டைமுக்குள்ளே அவங்க வந்து டோக்கன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு நாளில் அவங்க வந்துட்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து அந்த பத்தாந்தேதிக்கு அப்புறம் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுத்து முடித்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்ட்டு ஒரு தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. ஓகே, அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு போட்டேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதத்துடைய அந்த மகளிர் உரிமை தொகையும் உங்களுக்கு அந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரவு வச்சுருவாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எல்லாருமே வந்து பொங்கலுக்கு முன்னாடியே உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு டெபாசிட் ஆகிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பெண்களும் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து அந்த இதை வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்போட ஆயிரரூபா ரொக்க பணம் ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை சேர்த்து ரெண்டாயிரம் கிடைக்க போகுது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.